என் பேர் வந்து அர்ஜுன் ஐயா. நான் வந்து விருதுநகர் மாவட்டம் முத்துலாபுரம் கிராமத்தில் வசித்து வர்றேன். எங்கள் ஊரில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன பிரச்சனை சொல்லக்கூடாது, இது பெரிய பிரச்சனை தான் ஐயா. எங்கள் முத்துலாபுரத்தில் வந்து ஒரு 60 வருஷம் 70 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய அணை வந்து கட்டியிருக்காங்க ஐயா. இந்த அணையை கொஞ்சம் காட்டுங்க அப்படியே. ரொம்ப பெரிய அணையா. இவ்வளோ பெரிய அணை வந்து சிறு கிராமத்தில் இருக்குங்கிறதே பெரிய விஷயம்தான். ஆனால் எங்கள் ஊரில் வந்து அந்த காலத்தில் வந்து தண்ணியோட வரத்து வந்து அதிகமாக இருக்க போய் இவ்வளோ பெரிய அணை வந்து அந்த காலத்தில் உள்ள மக்கள் வந்து விண்ணப்பங்கள் போட்டு, அரசாங்கம் விண்ணப்பம் போட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய அணை வந்து கட்டியிருக்காங்க. ஆனால் இந்த காலத்தில் அதை சரி பண்ணுறதுக்கு கூட அரசாங்கம் வந்து முன் வரலை. இந்த ஊர் மக்கள் வந்து முன் வர்றாங்க. ஆனால் இந்த பஞ்சாயத்தில் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட ஸ்டெப் எடுக்க மாட்டாங்க. ஒவ்வொரு வருஷமும் தண்ணி இந்த மாதிரி வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. பாருங்க, எவ்வளோ தூரம் வேஸ்ட்டாக போகுது. அடிமட்டத்தில் வந்து தண்ணி லீக்கேஜ் ஆகுது. இதே ஒரு பெரிய சிட்டியில் இந்த மாதிரி இருந்தால் அது எவ்வளோ மும்முரமாக இந்த வேலை நடந்திருக்கியா. ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு மூலையில் இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது ஒரு விபத்தாக மாறினதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் தெரிய வருது. அது வரைக்கும் எப்படி நம்ம வெளிப்படுத்தினாலும் மற்றவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் நான் விருதுநகர் மாவட்ட கலெக்டருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, திரு மேகநாத ரெட்டி ஐயாவுக்கு தயவு செஞ்சு பிடபிள்யூடிக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு நீங்கள் சொன்னாலே போதும், கண்டிப்பாக இதை வந்து சரி பண்ணிடுவாங்க. நாங்கள் எத்தனையோ முறை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், எத்தனையோ முறை அதிகாரிகளுக்கு, பல அதிகாரிகளுக்கு சொல்லிட்டோம், யாருமே கேட்குற மாதிரி இல்லை. பிடபிள்யூடிக்காரங்க நேரில் வந்து இங்கே பார்த்துட்டும் போயிட்டாங்க. அப்படி வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டுறாங்க. தயவு செஞ்சு மேகநாத ரெட்டி ஐயா இந்த உதவி மட்டும் செய்யுங்க எங்களுக்கு. அதனால் உங்கள் வாழ்நாள் முழுக்க நாங்கள் வந்து மறக்கவே மாட்டோம். உங்களோட நேர்மை உள்ள எங்களுக்கு தெரியும். அதனால் தயவு செஞ்சு இந்த இதை மட்டும் நீங்கள் சரி பண்ணி கொடுங்கய்யா.